வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் சந்தோஷ் குணா. நாவல்களை தொடர்ந்து கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நிறை குறைகளை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. இதோ அத்தியாயம் பதினான்கு. அத்தியாயம் பதினான்கு. அங்கே டி ஷர்ட், ஷார்ட்ஸ் மற்றும் கூலர் அணிந்து படு ஸ்டைலாக கார் மீது சாய்ந்தபடி நின்று கொண்டிருந்தான் மகி. சீ சீ, போயும் போயும் இவனுக்கான இந்த அற்புதமான இடத்தை சுத்தி காட்டணும். யாரை இனிமே என் வாழ்க்கையில நான் பார்க்கவே கூடாதுன்னு இருந்தனோ அவன் முன்னாடி போய் நான் நிக்க வச்சுட்டியே பிள்ளையாரே, இது உனக்கே நியாயமாப்படுதா? தப்பு என்னோடதுதான். யார் அந்த கெஸ்ட்டுன்னு நான் அப்பவே விசாரிச்சிருக்கணும். தேவையில்லாம இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. இப்ப என்ன பிளானோட வந்தானு தானே என்னை பார்த்து முதல்ல அவன் கேட்பான். பேசாம அவனை பார்க்காம இப்படியே இங்கிருந்து கிளம்பிடலாமா? கிளம்பி போயிட்டா பாவம் அந்த மனுஷனுக்கு என்னால கெட்ட பேர் வந்துடுமே. அந்த பசங்களோட படிப்பு செலவை ஏத்துக்க மாட்டேன்னு இவன் சொல்லிட்டா. ஐயோ, இப்ப நான் என்னதான் பண்றது கடவுளே என்று தீமேல் நிற்பது போல் தனக்கு தானே புலம்பிக் கொண்டிருந்தாள் நிலா. மகாராணிக்காக இன்னும் எவ்வளவு நேரம் நாங்க வெயிட் பண்ணணும் என்ற மித்ராவின் சலிப்பான குரல் காதில் விழ சுயநினைவுக்கு திரும்பினாள் நிலா. இனிமே இங்கிருந்து கிளம்புறது சரி வராது. அவன் என்ன பேசினாலும் அதை காதிலே வாங்கிக்காம வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பணும். நிலா, கொஞ்ச நேரத்துக்கு என்ன நடந்தாலும் நீ கோவப்படாம இருந்தே தான் ஆகணும். உன் கோவத்தால அந்த பசங்களோட படிப்பை பாதிக்காம பாத்துக்கோ நிலா. அவன் கண்ணை மட்டும் எந்த காரணம் கொண்டும் பார்க்க கூடாது. ஏன் அவன் பக்கமே திரும்பாம வந்த வேலையை மட்டும் பார்க்கணும் என்று தனக்குத்தானே அறிவுரை வழங்கியபடி அவன் முன் சென்றாள் நிலா. அவளை அங்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மகி தன் முன் நின்றவளை மேலும் கீழுமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு நம்மட்டு சிரிப்பே உதித்தான். அவனின் நகைப்பு தீ போல சுட்டது நிலாவிற்கு. எனக்கு தெரியும் மறுபடியும் என்ன பார்க்க நீ வருவன்னு. சரி சொல்லு, உன்னோட பிளான் தான் என்ன இப்போ என்று நிலாவை சீண்ட ஆரம்பித்தான் மகி. மகியின் கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாமல் எங்கேயோ பார்த்தபடி நிலா நிற்க, ஏற்கனவே இங்க இருக்கிற சிற்பம் போதும், நீயும் கல் சிற்பமாகிடாத, வந்த வேலையை பாக்குறியா என்று மீண்டும் எரிச்சலுற்றாள் மித்ரா. மாமல்லனை பற்றியும் மாமல்லபுரத்தின் வரலாற்றை பற்றியும் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து சொல்ல ஆரம்பித்தாள் நிலா. அவள் சொல்லும் விதம் கேட்போரின் ஆர்வத்தை மேலும் தூண்டியது. கட்டிடக்கலை பற்றிய இந்த அனுபவமும் புதுமையாக இருந்தது மகிக்கு. பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோவில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கலங்கரை விளக்கம், கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்து, அர்ஜுனன் தபசு என்ற அனைத்தையும் காட்டி சிற்பக்கலையின் உச்சத்தை அழகாக விளக்கினாள் நிலா. பேச்சினோடே பஞ்ச பாண்டவர்களின் சகோதரத்துவம் பற்றியும் அர்ஜுனன் திரௌபதியின் காதலை பற்றியும் கூறினாள். கல் சிற்பங்கள் எல்லாம் உயிர் பெற்றது போலவும் தானும் ஏழாம் நூற்றாண்டில் இருப்பது போலவும் மகியை உணர வைத்தது நிலாவின் கட்டிடக்கலை குறித்த விளக்கங்கள். அவள் கதைகள் கூறும் விதம் மகிக்கு சிவகாமி ஆட்சியை தான் நினைவுபடுத்தியது.
அனைத்தையும் பார்வையிட்டவர்கள் அடுத்து குகை கோவிலுக்குள் செல்ல, மித்ரா, நமக்கு கைட் பண்ற அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு ஸ்டாஃப் யாருக்கிட்டையாவது விசாரிச்சியா என்றான் மகி. இல்ல மாமா என்றவள், பெருசா என்ன மாமா கிடைக்கும், அஞ்சோ பத்தோ அவ்வளவுதான். பாவம் இவ்வளோ நேரம் தொண்டை தண்ணி வாத்த பேசியிருக்கா, நீங்களா பார்த்தா ஏதாவது போட்டு கொடுங்க மாமா என்று அவள் ஏளனமாக சொல்ல, தனக்குள் எழுந்த கோபத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தான் வந்த காரியத்திலிருந்து கவனம் சிதறாமல் இருந்தாள் நிலா. நீ சொல்றதும் சரிதான் மித்ரா, நாம நம்ம மனசுக்கு பட்டதை செய்தாலும் அதை வாங்கிக்கிறவங்களோட ஒப்பீனியனை கேட்கணும் தானே, அதுதானே ஒரு நல்ல பிசினஸ்மேனுக்கு அடையாளம் என்றவன் நிலாவை பார்த்து, சரி நீயே சொல்லு, இந்த வேலைக்கு நீ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிற என்று அன்று போலவே மகி ஏளனமாக குறுநகை புரிந்த வண்ணம் கேட்க, நான் எதையும் எதிர்பார்த்து உங்களுக்கு கைட் பண்ண வரல சார். அதோட எங்க ஹெச்ஓடி சொன்ன ஒரே காரணத்துக்காகவும் நீங்க எங்க காலேஜ் பசங்களுக்கு பண்ற உதவிக்கு நன்றி கடனா தான் நான் இங்க வந்தேன் என்றாள் நிலாவும் மிடுக்காக. என்னது நன்றி கடனா என்று சத்தம் போட்டு மகி சிரிக்க, அவன் சிரிப்பில் மித்ராவும் சேர்ந்து கொள்ள இருவரின் குத்தல் மற்றும் கேலிகளை சட்டை செய்யாமல் அங்கிருந்து நிலா நகர முயல அவளின் கரங்களை இறுக்கமாக பற்றி தடுத்த மகியோ, என்கிட்ட எதை நீ நிரூபிக்கணும்னு இவ்வளவு நல்லவளா நடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்க? ம், நான் தானே வேணும் என்று குனிந்து அவளின் காதருகில் மகி கிசு கிசுக்க அவனின் பேச்சை சகித்து கொள்ள முடியாமல் அவன் பிடியில் இருந்த தன் கரத்தை விடுவிப்பதற்காக வேகமாக தன் கரத்தை பக்கவாட்டில் நிலா இழுக்க, இழுத்த வேகத்தில் பக்கத்தில் இருந்த கல் தூணில் அவளின் விரல்கள் மோத வலி தாங்க முடியாமல் ஒரு நிமிடம் கண்களை மூடி திறந்தவள் அந்த வலியை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அந்த தூணில் செதுக்கப்பட்டிருந்த சிற்பத்தை பற்றி அவர்களுக்கு விளக்க ஆரம்பித்தாள். ஆனால் மகியின் முழு கவனமோ நிலாவின் கரங்களின் மீதே நிலைத்திருந்தது. அவளின் சுண்டு விரலில் இரத்த காயமும் வீக்கமும் அதிகமாக இருப்பதை கவனித்த மகியோ மீண்டும் வலுக்கட்டாயமாக நிலவின் கரத்தை பற்றி இழுத்தவன், மித்ரா, நம்ம கார்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எடுத்துட்டு வா என்று வேகமாக சொல்ல, மாமா நானா போகணும் என்று சந்தேகமாக மித்ரா இழுக்க, உன்னதான் மித்ரா, உன்னை தவிர வேற யார் இங்க பக்கத்துல இருக்கா என்று பதிலுக்கு அவன் எரிந்து விழ மித்ரா கிட்டை எடுக்க ஓட்டம் நடையுமாக அங்கிருந்து கிளம்பிச் சென்றாள். அவன் பிடியிலிருந்து மீள்வதற்காக நிலா திமிரிக் கொண்டிருக்க எச்சரிப்பது போல மகி அவளை பார்த்த பார்வையில் அமைதியாக அங்கேயே அமர்ந்து விட்டாள் நிலா. பின் மித்ரா கொண்டு வந்த கிட்டில் இருந்த ஐஸ் பேக்கை எடுத்து முதலில் ஒத்தடம் கொடுத்தவன் பின் காயம்பட்ட இடங்களுக்கு மருந்து வைத்து எரிச்சல் குறையும் பொருட்டு தன் வாயால் ஊதியும் விட்டான். அவன் செய்வதையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த நிலாவின் மனதிலோ ஏகப்பட்ட சந்தேகங்கள் தலை தூக்கிய வண்ணம் இருந்தது. இவன் நல்லவனா இல்ல கெட்டவனா?
இவனே காயத்தையும் ஏற்படுத்திட்டு இப்ப இவனே பார்த்து பார்த்து மருந்தும் போட்டு விடுறான். சுத்தமா இவனை புரிஞ்சுக்கவே முடியல. கண்ணுக்கு தெரியற காயத்துக்கு மருந்து போட்டுட்டு குத்தல் பேச்சால மனசை காயப்படுத்துறான். இவனுக்கு என்கிட்ட என்னதான் வேணும்? ஊருக்கெல்லாம் நிறைய நல்லது பண்ணிட்டு என்கிட்ட மட்டும் ஏன் இவ்வளோ அரக்கத்தனமா நடந்துக்கிறா? அதோட இவன் பார்வைக்கு நான் ஏன் பணிஞ்சு போகணும்? இவன்கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுடு பிள்ளையாரே என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள் நிலா. அங்கிருந்து கிளம்பிய மூவரும் கடற்கரை கோவிலுக்கு நடந்து சென்று கொண்டிருக்க, மித்ரா, இந்த பச்சை மாங்காயில மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டு இருக்கியா? செமையா இருக்கும். சின்ன வயசுல சாப்பிட்டது, இன்னைக்கு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற என்று மகி கேட்க, உங்க ஆசைக்கு நான் என்னைக்கு மாமா தடையா இருந்திருக்கேன்? ஏய், அவர் சொல்றது உனக்கு காதுல விழலையா? போ, போய் வாங்கிட்டு வா என்று மித்ரா நிலாவை ஏவ, யார் நான் நானா என்று இழுத்தாள் நிலா. ஏய், ஒன்னுதான், ஒவ்வொன்றுக்கு ஒரு ஆளையா கூட்டிட்டு வருவாங்க. எங்களுக்கு எது வேணாலும் நீ தான் போய் வாங்கிட்டு வரணும். எல்லாத்துக்கும் சேர்த்து பல்க் அமௌண்ட் வாங்கி தரேன் போ என்று நிலாவை விரட்டினாள் மித்ரா. அவங்க தான் பணத்துக்கு பதிலா அன்பையும் பாசத்தையும் கொடுத்து எதை வேணாலும் வாங்குற அன்னை தெரசாவாச்சே என்று மீண்டும் நிலாவை சீண்டினான் மகி. இந்த அரேபியன் குதிரைய ஒரு நாள் நல்லா என் பாஷையில கவனிச்சு விடணும் என்று மனதுக்குள் புரிந்து கொண்டே நிலா அங்கிருந்து கிளம்பி சென்றான். இரண்டு பீஸ் மாங்காய் கேட்டுவிட்டு அவர்களை ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ணலாம் என்று யோசித்தவாறு அவள் நிற்க, ஏமா சால்ட் மட்டும் போடவா இல்ல மிளகாத்தூளும் சேர்த்து போடவா என்று விற்பவர் கேட்க, என்ன கேட்டீங்கன்னா என்றாள் நிலா. அதாம்மா, உப்பு மட்டும் போதுமா இல்ல மிளகாத்தூளும் சேர்த்து போடணுமா என்று அவர் மீண்டும் கேட்க, நிலாவின் மூளைக்குள்ளோ மின்னல் வெட்டியது. அண்ணா, உப்பு வேணாம், பத்து பீஸ்க்கு போடுற அளவுக்கு நிறைய மிளகாத்தூள் போட்டு கொடுங்கண்ணா என்றாள் நிலா. நல்லா காத்தடிக்கிற பக்கமா நின்று கொடுத்தாதான் மிளகாத்தூள் காத்துல அடிச்சுட்டு போய் அவங்க மூஞ்சில விழும். அட அட, அதுக்கப்புறம் நடக்கிறத சொல்லவா வேணும் என்று தன் மனக்கண்ணில் அந்த காட்சிகளை ரசித்துக் கொண்டாள் நிலா. நிலா சொன்னது போலவே அவரும் போட்டு கொடுக்க சந்தோஷமாக அதை வாங்கி கொண்டு அவர்களை நோக்கி சென்றாள் நிலா. எனக்கு தேவையான பொருளையே நான் தேடி போய் எடுத்ததில்ல, இந்த பட்டிக்காட்டுக்காக என்ன அவ்வளவு தூரம் ஓட வச்சுட்டானே இந்த மகி. ஓடின ஓட்டத்துல என்னோட பாதி மேக்கப் எங்க போச்சுன்னே தெரியலையே. அவளுக்கு அடிபட்டா இவனுக்கு வலிக்குதாக்கும், அவன் வாயாலே எவ்வளவு கடிச்சு குதற வைக்கிறான் பாரு என்று மித்ரா ஒரு பக்கம் கொந்தளித்துக் கொண்டிருக்க, மகியோ ஒரு கல் துணில் சாய்ந்தபடி கரையை தொட்டுச் செல்லும் கடல் அலைகளை கண்ணியமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தார். விடாமல் கரையோரம் வந்து வந்து யாரையோ தேடி அலையும் கடலின் அலையை போலத்தான் மகியின் மனதும் இந்த நிமிடம் வரை மதியை தேடி அலைந்து கொண்டிருந்தது.
அவளுக்கு அடிப்பட்டா ஏன் ஏன் மனசு துடிக்குது? மதிக்கு மட்டுமே சொந்தமான இந்த மனசு எதுக்காக அந்த நிலாவோட அருகாமைக்காக ஏங்குது? அவளை விட்டு தூரமா போகணும்னு நினைச்சு விலகினாலும் அடுத்த நிமிஷமே இந்த காலம் அவளை ஏன் என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிக்க வைக்குது? அப்போ மதி மீதான காதலேந்து நான் விலகுறேனா? இது எப்படி சாத்தியமாகும்? என் மனசுல நான் உருவாக்கியிருக்க மதின்ற உருவத்துக்கு உயிர் கொடுத்தது போல என் கண்ணு முன்னாடி இருக்கும் இந்த நிலா யாரு? நிலாவோட குடும்ப விவரங்களை பார்க்கும்போது நிலா துளி கூட மதியா இருக்க வாய்ப்பே இல்லையே என்று தனக்கு தானே பல கேள்விகளை கேட்டபடி கடற்கரையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் மகி. காற்றின் போக்கின் மீது தன் முழு கவனத்தையும் வைத்த வண்ணம் நிலா அவர்களுக்கு அருகில் செல்ல, யாரும் பார்க்கா வண்ணம் மித்ராவோ தன் காலால் நிலாவின் காலை இடறிவிட செய்வதறியாது தடுமாறியபடி முன்னோக்கி சென்ற நிலா கீழே விழுந்து விடாதபடி மகி அவளை தாங்கி பிடிக்க எதிர்பாராத விதமாக மகியின் கன்னத்தில் இதழ் பதித்திருந்தாள் நிலா. எவ்வளவு நேரம் அப்படியே இருந்தார்களோ. மித்ராவின் அலறல் சத்தம் கேட்டு சுயநினைவுக்கு வந்த நிலா கண்களை அகல விரித்தபடி அவனிடமிருந்து தன்னை விலக்கி தான் செய்த காரியத்தை நினைத்து ஆ என்று அலறியபடி தான் எங்கு ஓடுகிறோம் என்றே தெரியாமல் பின்னங்கால் பிடரில் அடிக்க ஒரே ஓட்டமாக ஓடி மறைந்தாள். கால் இடறிய போது நிலாவின் கையிலிருந்த மாங்காய் துண்டுகள் மித்ராவின் முகத்தில் போய் விழ மிளகாய்த்தூள் கண்களில் பட்டதால் எரிச்சல் தாங்க முடியாமல் பேய் கத்து கத்து கொண்டிருந்தாள் மித்ரா. ஒரு பக்கம் நிலா எங்கேயோ ஓடுவதையும் மறுபக்கம் கண் எரிச்சல் தாங்க முடியாமல் மித்ரா கத்துவதையும் பார்த்த மகிக்கு சற்று நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை. பின் ஒரு வழியாக தன்னை சுதாரித்தவன் பக்கத்திலிருந்த கடல் நீரை மித்ராவின் முகத்தில் வாரி இறைத்தான். ஓரளவு எரிச்சல் அடங்கியதால் போதும் என்று மித்ரா கைஜாடை காட்ட, ஒன்னும் பிரச்சனை இல்லை மித்ரா என்று கேட்டபடி அவள் அருகில் வந்த மகி மித்ராவின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். கண்களை அழகூட்ட அவள் போட்டிருந்த ஐலைனர்கள் மீது தண்ணீர் பட்டதாலும் எரிச்சல் தாங்க முடியாமல் மித்ரா கண்களை கசக்கியதாலும் ஐலைனர்கள் கலைந்து கண்களை சுற்றி பெரிய கருவளையமாக இருந்தது. கன்னத்தில் கருப்பு நிற நீர்த்திவளைகள் ஆங்காங்கே இருக்க செயற்கையாக பொருத்தப்பட்டிருந்த கண்ணிமைகள் வேறு ஒரு பக்கம் தொங்கிக் கொண்டிருக்க உதட்டை தாண்டி லிப்ஸ்டிக் கரைகள் படிந்திருக்க பார்க்கவே மித்ராவின் முகம் சூனிய வைக்கும் பொம்மை போல அகோரமாக இருந்ததை பார்த்த மகியோ, மித்ரா இந்த மேக்கப் கிட்லாம் இல்லனா உன் முகத்தை பார்க்க சகிக்காது போலவே என்று அவளை கிண்டல் அடித்தவன் ஒரு கட்டத்தில் சத்தம் போட்டே சிரித்து விட்டான். டிரைவரிடம் சொல்லி மித்ராவை ஹோட்டலுக்கு அனுப்பி வைத்தவன் பின்தான் நிலாவை தேடிச் சென்றான். அங்கிருந்து ஓட்டம் பிடித்த நிலா வடிவேலு சொல்வது போல் எத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்தாலோ என்று அவளுக்கே தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் மூச்சிறைத்து கரையோரம் விழுந்தவள் பின் ஒருவாறு சமாளித்து நடந்ததை ஒரு கணம் நினைத்து பார்த்துவிட்டு கடல் நீரை வாரி தன் இதழையும் அவனின் கைப்பட்ட தன் இடையையும் மாறி மாறி கழுவினாள்.
தேய்த்து தேய்த்து கழுவியதில் அந்த இடங்கள் எரிச்சல் அடைய அப்படியே படுத்து கொண்டாள் நிலா. நிலா, நீ என்ன காரியம் பண்ணியிருக்க? நீ தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணாலும் அவன் உன்னை பார்த்து இதுதானே உன் பிளான், இதுக்காக தானே என்னையே சுத்தி சுத்தி வந்தேன்ல சொல்லுவான். ஏற்கனவே ரொம்ப கேவலமா பேசுவான், இனி சொல்லவா வேணும்? அவன் முன்னாடி இனிமே எப்படி போய் நீ நிக்க போற? இதுக்கு நீ கீழேயே விழுந்திருக்கலாம். அவன் என்ன புடிச்சதாலதான் நான் அவன் கன்னத்துல என்று தலைமுடியை வைத்துக் கொண்டு ஆ என்று மறுபடியும் கத்தத் தொடங்கினாள் நிலா. முதன் முதலாக தன் உடல் மீது ஒரு ஆடவனின் விரல் தீண்டியதையும் தான் ஒரு ஆடவனின் கன்னத்தில் இதழ் பதித்ததையும் நினைக்க நினைக்க நிலாவின் உடம்பெல்லாம் சிலிர்த்து கொண்டே இருந்தது.